உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான விஷயம் பற்றி பேச போகிறேன். அதுக்கு தான் இந்த வீடியோ வந்து வெளியிட்டேன், பதிவேற்றம் செய்கிறேன் யூடியூப்பில். அதாவது வந்து பார்த்திங்கன்னா, நான் மதியம் வந்து ஒரு வீடியோ ஒன்று போட்டேன். அப்போ வந்து ஒரு சின்ன கரெக்ஷன் ஆகி போச்சு. அதாவது வந்து நான் வந்து அந்த வீடியோலேயே ஃபுல்லாக எல்லாத்தையும் பேசிட முடியாது. அதற்கு அதற்கு தொடர்ச்சியான காணொலி தான் இது வந்து. அதில் நான் என்ன சொல்லியிருந்தேன்னா வந்து பார்த்தோம்னா, இப்போ இவங்க வந்து திராவிட அரசியல் நம்ம பின்பற்றக்கூடாது. திராவிட அரசியல் வந்து தமிழ்நா மக்களுக்கு வந்து எப்போவுமே வந்து திராவிட அரசியல் வந்து இப்போ திமுகவாக இருக்கட்டும், அவங்கெல்லாம் பெரியாருடைய கொள்கை தான் ஃபாலோ பண்ணுறாங்க. அதனால் வந்து நமக்கு ஒன்றும் பெருசாக நன்மைகள் கிடையாது. அவங்க ஏமாற்று அரசியல் வேலை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மதுவை வந்து மது விலக்கு கொண்டு வர்றதில்ல அப்படின்னு நான் குற்றம் சாட்டிட்டு, அப்போ திராவிட அரசியலை வந்து மாற்று வழின்னு சொல்லும்போது நான் வந்து நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவன் அல்ல அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தேன். ஆமாம், அது உண்மைதான். ஆனால் நான் நாம் தமிழர் கட்சியை அப்போ அந்த இடத்துல வந்து ஒரு சிலர் நினச்சிருக்கலாம், என்னோடய வீடியோ பார்க்கும்போது அப்போ இவர் வந்து நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசுகிறாரா அப்படின்னு கூட சில பேர் ஒரு சிலர் நினச்சிருக்கலாம். அதுக்கு தான் நான் வந்து அப்புறம் நான் வீட்டில் வந்து ஈவினிங் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேன். என் கண்ணில் எதாச்சியாக பட்டுச்சு. ஐந்தாம் தமிழர் சங்கம் பாண்டியன் ஐயா வீடியோ வந்து அவர் வந்து யார் யார் பேசியிருந்தாங்க, முக்தார் ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருக்காரு. அப்போ எதிர்த்தாப்பில் உட்காந்து பேசினவர் வந்து ஒரு சின்ன பையன் ஒருத்தர் பேசியிருந்தார். அந்த பையனோட வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அவரோட பேர் எனக்கு தெரில, ரொம்ப தமிழில் சூப்பராக பேசுவார். ஆனால் அவர் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசும்போது முக்தார் ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தார் இன்டர்வியூவில். அதை தான் ட்ரோல் பண்ணி இவங்க எடுத்து போட்டிருந்தாங்க வீடியோவாக. செம்மையாக இருந்துச்சு அந்த வீடியோ பார்க்கும்போது. பாண்டியன் ஐயாவோட சேனலில் நாம் இவங்க ஐந்தாம் தமிழர் சங்கம் பாண்டியன் ஐயா சேனலில் வீடியோ போட்டிருந்தாங்க. அப்போ வந்து அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த பையன் நாம் தமிழர் கட்சிக்கு ஆதரவாக பேசும்போது அப்போ அவங்க வந்து கேள்வி கேட்டிருந்தாங்க. முக்தார் வந்து நல்லா கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னென்னா, இப்போ நானும் அந்த கொஸ்டினை பார்த்து கேட்குறேன். அதாவது சிலர் வந்து இப்போ நான் திராவிட அரசியல் வேண்டாம்னு சொல்கிறனால நீங்கள் போய் நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு செலுத்தி வாக்கை செலுத்தி வீணாக்கிறாங்க உங்கள் வாக்குன்னு சொல்கிறேன். அப்போ நான் இந்த கட்சி தான்ப்பா ஓட்டு போடுறதுன்னு கேட்குறீங்களா நீங்கள்? அது உங்களுடைய தனிப்பட்ட உரிமை. அது நீங்கள் வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரும்போது பல பேர் களத்தில் நிற்பாங்க. ஏன் நான் சொல்லக்கூடிய அந்த தேர்தலே நடக்குமா? ஏன்னா இடையில கூட ஒரு வீடியோ நான் போடலான்னு நினச்சேன், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் நடக்குமா நடக்காது அப்படின்னு சொல்லி நான் வீடியோ போடலாம்னு நினச்சேன். அப்படி போட்டால் ஏதாவது சர்ச்சையாகும்னு தான் கம்முன்னு இருக்கேன். போட்டாலும் போட்டுருவேன் அடுத்த வருஷம், வெயிட் பண்ணி பாருங்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நான் சொல்ல போகிறது Immortal Ruler வந்துருவார், சித்தர்கள் ஆட்சி தான் பூமியில் நடக்க போகுதுன்றோம். அதைத்தான் சித்தர்கள் யுகம் சத்தியுகம்னு சொல்கிறோம். சித்தர்கள் ஆட்சியை தான் சத்தியுகம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அதான் நடக்க போகுது. அதனால் உங்களுடைய வாக்குகளெல்லாம் வீணாக செலுத்த வேண்டாம். இறையாட்சியே அதுக்குள்ளே வந்துடும். அதுக்கு இடையில வந்து நாங்கள் வந்து தொடர்ந்து காணொலி வெளியிட்டுக்கிட்டு இருப்போம் எங்களுக்கு தெரிஞ்ச தகவல். இப்போ நான் சொல்கிறக்கூடிய தகவல் என்னென்னு கேட்டிங்கன்னா, நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் அவர் வந்து கட்சிக்கு அவர் தான் தலைவர், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர். ஆனால் பிள்ளைகளை கொண்டு போய் எங்கே சேர்த்துருக்காரு? ஸ்கூலில். சாதாரண ஒரு மெட்ரிக்குலம் ஸ்கூலில் சேர்த்தா கூட பரவாயில்லன்னு சொல்லி விட்டுடலாம். எல்லாரும் தான் நம்மளும் சேர்க்குறோம், அவரும் கொண்டு போய் சேர்த்தாருன்னா ஓகேன்னு சொல்லலாம். இப்போ நான்லாம் வந்து என் பையனுக்கு ஃபீஸ் வந்து கட்டுறேன், வருஷத்துக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் கட்டிக்கிட்டு இருக்கேன். ஸ்கூல் ஃபீஸ் எல்லாம் சேர்த்தே சின்ன ஸ்கூலாக சேர்த்துருக்கேன். நான் தமிழ் மீடியத்தெலாம் சேர்க்கணும்னு சொன்னேன். எங்கள் வீட்டில் தான் பிடிவாதம் பண்ணிட்டு போய் சேர்த்துருக்காங்க. நான் ஃபிஃப்த் வரைக்கும் படிக்கட்டும், மீண்டும் சிக்ஸ்த்துலேருந்து தமிழ் வழி தான் படிக்கணும்னு இருக்கேன். ஏன்னா நான் தமிழ் வழி படித்தவன், தமிழ் வழி தான் சேர்க்கணும்னு சொல்லியிருக்கேன். சீக்கிரம் தமிழ் வழியில் மாற்றிடுவோம். இது என்னுடைய கொள்கை. தமிழ் தான் வந்து நமக்கு வந்து நல்லது. தமிழ் வழி படிக்கிறது தான் நமக்கு ரொம்ப நல்லது. ஆங்கில வழி கல்வி படிக்க வைக்கணுன்றவங்க படிக்க வைங்க, ஒன்றும் தவறு இல்லை. ஆனால் நாம் தமிழர் கட்சியோட ஒரு தலைவராக இருந்துக்கிட்டு, ஏன்னா நான் எந்த கட்சிக்கும் தலைவர் கிடையாது, தமிழ் பற்று எனக்கு இருக்குது, அவ்வளோதான். வீடியோ போடுறேன், தமிழர்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வீடியோ போடுறோம். நம்ம வந்து சித்தர்கள் ஆட்சி பூமியில் வரப்போதுன்னு சொல்கிறோம். வந்த பின்னாடி எல்லாத்தையும் மாற்றிக்கலாம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போது இருக்கிறது இருக்கட்டும், சித்தர்கள் ஆட்சி வந்த பின்னாடி சித்தர்கள் என்ன முடிவு எடுக்கிறாங்க, இல்லை இம்மாற்றல் வந்தாருன்னா வந்த பின்னாடி அவர் என்ன முடிவு எடுக்கிறாரோ அதுக்கு தகுந்த அப்போ டக்குன்னு யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையில் எல்லாத்தையும் மாற்றி அமைப்பாங்க. அது அப்போ நடக்க போகிறதா அந்த இம்மாற்றோட ஆட்சி. ஆனால் நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளராக ஒருத்தர் இருந்துக்கிட்டு தன்னோட பையனை வந்து அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் சேர்த்துருக்காரு. வருஷத்துக்கு ஃபீஸே இருபத்தஞ்சி லட்சம்ன்றாங்க. ஸோ அந்த முக்தார் கேள்வி கேட்கும்போது நானே ஷாக் ஆகிட்டேன். அந்த வீடியோ வந்து என் கண்ணில் ஈவினிங் படுது. மதியம் நான் வீடியோ போட்டுட்டு கம்முன்னு வரேன். ஆனால் பார்த்தீங்கன்னா என்னுடைய இதில் நான் பார்த்துட்டு இருக்கும்போது பாண்டியன் ஐயாவுடைய வீடியோ ஒன்று வந்துச்சு. அந்த ஐந்தாம் தமிழர் சங்கம் காணொலி ஒன்று வரும்போது அதில் நான் பார்த்தேன். பார்த்தோம்னா அதில் இப்படி சொல்லியிருக்காங்க, அமெரிக்கன் இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் பசங்களை ரெண்டு பசங்களையும் சேர்த்து விட்ருக்காரு, இருபத்தஞ்சி லட்ச ரூபா ஃபீஸ் அப்படின்றாங்க. ஸோ இப்போ கட்சி தமிழ் பற்று கொண்டு அவர் பேசுகிற வீடியோவையும் வெளியிடுறாங்க அதில் ட்ரோல் பண்ணி. அதை பார்த்தோம்னா நமக்கெல்லாம் வந்து இதாக வரும். அப்போ தொண்டர்கள் இதெல்லாம் எப்படி ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றத நம்ம கேட்க வேண்டியிருக்கு. அதனால தான் நான் அந்த வீடியோ போட்டேன். மற்றபடி நீங்கள் இது என்னுடைய கருத்து, நீங்கள் எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. ஏன்னா வந்து ஒருத்தர் வந்து ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்காங்க, ஒரு தமிழர்களுடைய கொள்கையை கொண்டு வராங்கன்னா அப்போ அவங்க வந்து சரியான பதிலை பயணிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து ஒரு தமிழ் தேசிய கட்சின்னு வச்சுருக்காங்க இல்லையா. அப்போ அவங்க வந்து ஏற்கனவே எனக்கு ஒருத்தவங்க சொல்லியிருந்தாங்க, அவங்க வந்து இப்போ இலங்கையில் தமிழர்கள் ஆட்சி வீழ்த்தப்படும் போது பிரபாகரன் வந்து அன் தலைவர், தேசிய தலைவர் பிரபாகரன் வந்து தமிழ் தேசிய தலைவர் பிரபாகரன் வந்து மரணம் அடையும் போது இங்கே வந்து தமிழ்நாட்டிலேருந்து உண்மையான தமிழ் தேசிய அரசியல்வாதி யாராவது உருவாயிடக்கூடாதுன்றதுனால ஒரு போலி தேசிய தமிழ் தேசிய அரசியல்வாதியை தான் உருவாக்கி வச்சுருக்காங்க இவங்க அப்படின்றாங்க. அவரோட பின்னணியில் யார் இருக்காங்கன்னு தெரில, அப்படி தான் சொன்னாங்க என்கிட்ட. அப்படி உருவானவர் தான் சீமானு. அது வந்து எனக்கு கிடைச்ச தகவலை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். ஆனால் அதுக்காக வேண்டி இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்றதை நம்ம டீப்பாக ஆராய்ச்சி பண்ணோம்னா சில இதை நீங்கள் வந்து ரிசர்ச் பண்ணி நீங்களே எப்படி எடுத்துக்கிறீங்களோ எடுத்துக்கோங்க. இதில் நம்ம சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், அவ்வளோதான். எங்களுடைய குறிக்கோள் வந்து ஆனால் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய எந்த அரசியல்வாதியுமே நாங்கள் ஏற்றுக்கல, யாரையுமே ஏற்றுக்கல. நான் வந்து சித்தர்கள் ஆட்சியை கொண்டு வரணும், Immortal Ruler ஆட்சி வரணும் தான் தொடர்ந்து நான் வீடியோ போட்டுட்ருக்கேன். அந்த பாதையிலே தொடர்ந்து பயணிப்போம்னு சொல்லி வீடியோ முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். ஏன்னா இவங்க இப்போ இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் எல்லாம் பார்த்தோம்னா நேர்மையாக யாருமே இருக்கிறதில்ல. அதனால் நேர்மையான அரசியல்னால் என்னையை பொறுத்த வரைக்கும் சித்தர்கள் ஆட்சி தான், சத்தியுகம் தான், அது Immortal Ruler ஆட்சியாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இல்லை சித்தர்கள் ஆட்சியாக இருக்கணும். இந்த ரெண்டில் ஒன்று தான் நடக்கும். அந்த ஆட்சியை நோக்கி தான் நம்ம பயணிச்சுட்ருக்கோம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம் மக்களே. நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாயா. அப்போ இன்னொரு இன்ஃபர்மேஷன் ஒன்று கொடுக்கணும்னு நினைக்கிறேன். ஒரு ஒன் மினிட் டூ மினிட்ஸில் பேசுகிறேன். இன்னொரு இன்ஃபர்மேஷன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, திருவண்ணாமலையில் வந்து பக்தர்கள் கிரிவலம் போகிறாங்க. அங்கே போய் சில பேர் சிவனடியார்கள் தங்கியிருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து சில அடிப்படை வசதிகள் இல்லைன்னு சொல்லி இன்றைக்கி ஒருத்தர் வீடியோ போட்டிருந்தார் அங்கேருந்து. அந்த வீடியோ நான் பார்த்துருந்தேன். அதை பற்றி இன்னொரு காணொலியில் பேசுகிறேன். அதுக்கு நான் இந்த காணொலி வழியாக நான் ஒன்று சொல்லிக்கிறேன். அதுக்கு நீங்கள் என்ன கருத்து சொல்கிறீங்கன்றத கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது அங்கே இருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கெல்லாம் ஒரு மடம் மாதிரி கட்டி கொடுக்கலாம் அப்படின்னு தமிழக அரசே கட்டி கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் வந்து என்னுடைய கருத்தை வெளிப்படுத்துகிறேன். அது சரியாக தவறான்றதை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கு வந்து பதினான்கு கிலோமீட்டர் கிரிவல பாதையில் வந்து அங்கங்கே அவங்களுக்கு மடங்கள் கட்டி கொடுக்க வேண்டும். தங்குறதுக்கு, ஃப்ரீயாக தங்கிக்கிறதுக்கு அவங்களுக்கு மடம் மட்டும் ஏற்படுத்தி கொடுத்தா கூட போதும். அவங்க பகலில் வெளியில் போயிட்டு வந்துடுவாங்க. நைட்டில் வந்து தங்குறதுக்கு அவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அவங்க குளிச்சு காலையில் கோயிலுக்கு போகிறதுக்கெல்லாம் ஈஸியாக இருக்கும், கிரிவலம் போகிறதுக்குலாம். அதனால் நிறையா மடங்கள் அமைத்து கொடுக்க வேண்டும் அரசாங்கம் அப்படின்னு நான் என்னுடைய கருத்து. அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. அடுத்த வீடியோ சந்திப்போம் மக்களே. நன்றி.